அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சலாசுன் மன்குன்ன ஃபீஹி நஷரல்லாஹு அலைஹி கனஃபஹு வ அத்ஹலஹுல் ஜன்னா. மூன்று நற்பண்புகள் மூன்று நற்பண்புகள் யாரிடம் இருக்கிறதோ அவருக்கு மறுமை நாளையில் நிழலே இல்லாத அந்த நேரத்தில் தன்னுடைய நிழலை அந்த மூன்று வகை மனிதர்களுக்கு அல்லாஹு கொடுப்பான். மூன்று நற்பண்புகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு கொடுப்பான். வ அதுஹலகுல் ஜன்னா, அவரை சுவர்க்கத்திலே நுழையச் செய்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மூன்று நற்பண்புகள் என்ன? ஒன்று என்ன அப்படின்னா, ரிஃப்குன் பில் லஈஃபி, பலவீனர்களோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? நளினமாக நடந்து கொள்ள வேண்டும். பலவீனர்கள், வயதில் மூத்தவர்கள், மனைவிமார்கள், அதே நேரத்தில் குழந்தைகள், நோயாளிகள், இவர்களெல்லாம் பலவீனமானவர்கள். இந்த பலவீனமானவர்களோடு நளினமாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். வயதானவர்கள் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, நளினமாக நம்ம நடந்து கொள்ள வேண்டும். அந்த வயதானவர்கள் நம்ம பெற்றோர்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய உறவுகளாக இருக்கலாம், அல்லது உறவுகள் அல்லாதவர்களாக இருக்கலாம், முஸ்லீம்களாக இருக்கலாம், அல்லது சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம். அவர்களோடு அவர்கள் பலவீனவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் நம்முடைய பலத்தை அவரிடம் காட்டுவது கூட, அவங்களோடு நளினமாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது செய்தி என்ன அப்படின்னா, வஷஃபகத்து அலல் வாலிதைன், பெற்றோர்கள் மீது கருணை காட்ட வேண்டும். பெற்றோர்கள் மீது கருணை காட்ட வேண்டும். நம்மை நம்மை வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து ஒழுக்கங்களை கற்றுத்தந்து நமக்கு நல்ல இடத்துல வேலையும் வாங்கி தந்து சம்பாதிப்பதற்குண்டான எல்லா வழிகளையும் செய்துவிட்டு கடைசியில் அவங்க என்ன செய்வாங்கன்னா ரொம்ப பலவீனமாக ஆயிடுவாங்க, வயதானவங்களாக ஆயிடுவாங்க, அவங்களால செயல்பட முடியாமல் போயிடும்.
அந்த நேரத்தில் நாம் அவர்கள் மீது கருணை காட்ட வேண்டும். இது ரெண்டாவது நற்குணம். மூன்றாவது சொன்னாங்க, வல் இஹ்சானு இலல் மம்லூக்கி, அடிமைகள். இன்றைக்கு அடிமைகள் கிடையாது, அப்போ பணியாளர்கள். நம்மிடத்தில் பணி செய்யக்கூடிய பணியாளர்களோடு அவர்களுக்கு நாம் உபகாரம் செய்ய வேண்டும், அவர்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும். நாம் ஒரு கடை நடத்துகிறோம், நம்ம கடையில் பத்து பணியாட்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவர்களுடைய சக்திக்கு மீறி நாம் வேலை வாங்குவது கூடாது. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலைன்னா ஒம்பது மணி நேரம் கூட வேலை வாங்குவது கூடாது. கடைகளில் அவர்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் ஏற்பாடு செய்ய வேண்டும். சற்று நேரம் அவர்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். ஏன்னா அவர்களை வச்சு தான் நாம் வாழ்கிறோம். பணியாளர்களை கொண்டு தான் முதலாளிமார்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். எனவே பணியாளர்களுக்கு முதலாளிமார்கள் என்ன செய்ய வேண்டும்? உபகாரம் செய்ய வேண்டும். பெரும்பாலான ஸ்தாபனங்களில் பணியாளர்கள் குடிப்பதற்கு கூட தண்ணீர் கொடுப்பது கிடையாது. காசு கொடுத்து வாங்கி தான் அந்த தண்ணீரை அருந்துகின்றார்கள். ஆனால் வேலை ஒழுங்காக செய்யலைன்னா சம்பளத்தை பிடிப்பாங்க. அப்போ இந்த மாதிரி பணியாளர்கள் மீது யார் இரக்கம் காட்டுகின்றாரோ, பணியாளர்களுக்கு யார் உபகாரம் செய்கிறார்களோ, இவர்களுக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மறுமை நாளையிலே நிழலை கொடுப்பான், சுவர்க்கத்தை கொடுப்பான் என்ற நற்செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த மூன்று நற்பண்புகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். அல்லாஹ்வின் அருளை பெறுவோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.